அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் Karthikeyan. Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு தைப்பூச திருவிழா மிகவும் கோலாகலமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தைப்பூச திருவிழாவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, தைப்பூச திருநாளில் பக்தர்கள் எடுக்கும் காவடிகளும் அதன் வகைகளும். எனக்கு தெரிஞ்ச காவடி வகைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காவடியில் கட்டப்படும் பொருள் பால் என்றால் அது பால் காவடி என்றும், பழங்கள் எனில் பழ காவடி என்றும் அறியப்படும். இவ்வாறாக பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, இளநீர் காவடி, வேல் காவடி, சர்க்கரை காவடி, சர்ப்ப காவடி, மச்ச காவடி என காவடியில் பல வகைகள் உள்ளது. அவற்றில் சில உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இளநீர் காவடி. இந்த காவடி மட்டும் மிகவும் பழமையான தோற்றம் கொண்டுள்ளது. கம்பு அல்லது பனை மட்டையை காவடி தண்டாக கொண்டு தண்டின் இரு புறங்களிலும் இளநீர் காய்களை கட்டிக்கொண்டு மேலதாளங்களின்றி வேல் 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 என கூறிக்கொண்டு எளிமையான முறையில் எடுத்து வரப்படுகிறது. இளநீர் காவடியில் எடுத்து வரப்படும் இளநீரானது இறைவனின் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது மச்சக்காவடி. மீனை காவடியில் கட்டிக்கொண்டு வருவது மச்சக்காவடியாகும். மீனை மூன்று இடங்களில் லேசாக வெட்டி உப்பிட்டு மண் சட்டியில் மஞ்சள் மஞ்சள் தண்ணீர் போட்டு காவடி தண்டில் கட்டி கொண்டு வருவார். காவடியை எடுத்த முடித்த பின் கோவில் குளத்தில் இடுப்பளவு ஆழத்தில் இறங்கி நின்று காவடி தண்டில் கட்டப்பட்ட மண் சட்டியை தலைக்கு மேலாக தூக்கி ஆட்டும்போது சட்டியில் உள்ள மீன்கள் நீரில் துள்ளிவிடும். இதுவே மச்சக்காவடி. அடுத்து சர்ப்ப காவடி. நல்ல பாம்பினை காவடியில் கட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவது சர்ப்ப காவடியாகும். சர்ப்ப காவடி எடுப்பவர் கடும் விரதம் இருப்பார்கள். ஊருக்கு வெளியே காட்டினுள் தங்கி ஆறு நாட்கள் உணவருந்தாமல் விரதம் மேற்கொண்டு இறைவனை வேண்டி வழிபடுவார்கள். ஆறாம் நாள் அவர்கள் கனவில் இறைவன் தோன்றி ஓர் இடத்தை குறிப்பிட்டு அவ்விடத்திற்கு பாம்பை கொண்டு வருமாறு கூறுவார். விரதம் இருப்பவர் தாரை தப்பட்டை ஒலி முழங்க அவ்விடம் சென்று பச்சை மண் கலந்துள்ள பாம்பினை அடைத்து பாம்பு தானாகவே வெளிவந்து மட்கலத்திற்குள் புகும் என்பார்கள். காவடியில் கட்டி கொண்டு வருவர். காவடியில் கட்டி கொண்டு வரும் பாம்பானது பின் முருகன் கோவிலின் அருகே உள்ள மலைப்பா மலைப்பாங்கான அல்லது காட்டுப்பகுதியில் மட்கலத்தை திறந்து விடுவார்கள். பாம்பு வெளியேறிவிடும். இதுவே சர்ப்பக்காவடியாகும். அடுத்தது அலகு குத்துதல். நாக்கு, கன்னம், கை, உடம்பின் பிற பகுதிகளில் சிறிய மற்றும் பெரிய வேல் வடிவமுடைய ஊசியால் குத்தி கொண்டு கோவிலுக்கு வருதல். சிலர் சின்ன ரதம் போன்ற வண்டியை பக்தர்களின் முதுகில் கொக்கிகளால் இணைத்து இழுத்து வருவார்கள்.
இது கிட்டத்தட்ட பறவை காவடின்னு சொல்றாங்க. அலகு குத்தியவர் தொங்கியவாறு ஒரு வாகனத்தில் அழைத்து வர வரப்படுவார். அதுவே பறவை காவடியாகும். அடுத்து பால் காவடி. பால் குடம் காவடியாக பக்தர்களால் ஊர்வலமாக எடுத்து வரப்படுவதே பால் காவடியாகும். அடுத்தது மயில் காவடி. மயில் தோகையால் அலங்கரிக்கப்பட்ட காவடி பக்தர்களால் ஊர்வலமாக எடுத்து வரப்படுகிறது. இதுவே மயில் காவடியாகும். இந்த தைப்பூச திருநாளில் பக்தர்கள் எடுக்கும் காவடிகளின் வகைகளை எனக்கு தெரிந்தவாறு உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்து ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய அதி அற்புத மனித கேடய கவசம் ஸ்ரீ குமாரஸ்தவம். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் சடாசர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்மணி பதையே நமோ நமக. ஓம் ஜய ஜய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அவேத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் முக்த பதையே நமோ நமக.
ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்ரீ மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ ஸ்ரீ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்தது நமது வேலவனின் வேறு பெயர்களும் அதன் விளக்கமும். ஆறுமுகம். ஆறுமுகம் என்றால் ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்ற ஐந்துடன் அதோமுகம் அதோமுகமும் சேர்ந்து ஆறுமுகம் ஆனது. அடுத்தது குகன். குறிஞ்சி நில தெய்வம். மலை கோயில்களில் மலை குகை கோயில் கொண்டதால் குகன் என்று பெற்றது பெயர் பெற்றது. குமரன் மிக உயர்ந்தவன், இளமையை எப்போதும் உடையவன், பிரம்மச்சாரி ஆனவன். முருகன். முருகு என்றால் அழகு என்று பொருள். எனவே முருகன் ஒப்புமையற்ற பேரழகன். குருபரன். கு என்றால் அஞ்சான இருள், ரு என்றால் நீக்குபவர். ஆன்மாக்களின் அறியாமை அறியாமையை ஆன்மாக்களின் அறியாமை என்னும் இருளை அகற்றுபவன். குரு சிவனுக்கும் அகத்தியருக்கும் அருணகிரிக்கும் குருவாய் நின்று பிரணவ மந்திரத்தை உபசேத்த உபஸ் உபதேசித்தவன் உபதேசிப்பவன் குருநாதன். காங்கேயன் கங்கையின் மைந்தன். கார்த்திகேயன் கார்த்திகை பெண்களால் வளர்ந்ததால் கார்த்திகேயன். கந்தன். கந்து என்றால் யானை கட்டும் தறி. கந்தன் ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாய் இருப்பவன். பகைவர் வலிமையை அழிப்பவன் ஸ்கந்தன். தோள் வலிமையை மிக்கவன். ஆறு திருமேனியும் ஒன்றானவன் அவனே கந்தன். கடம்பன். கடம்ப மலர் மாலையை அணிந்தவன் கடம்பன். சரவண பவன். சரம் என்றால் நாணல், வனம் என்றால் காடு, பவன் என்றால் தோன்றியவன். நாணல் மிக்க தண்ணீருடைய காற்றில் தோன்றியவன் என்று பொருள். சுவாமி. ஸ்வம் என்றால் சொத்து. எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் சொத்தாக உடையவன். சுவாமி என்ற பெயர் முருகனுக்கு மட்டுமே உரியது. சுவாமி உள்ள மலை சுவாமி மலை. சுரேஷன். தேவர்களின் தலைவன் சுரேஷன் என்பாகும் என்றாகும். தேவர்களின் தலைவன் சுரேஷன். செவ்வேல். செந்நிறமுடையவன், ஞானச் செம்மை உடையவன். சே சேந்தன்.
செந் செந்தழல் பிளம்பாய் இருப்பவன். சேயோன், சேய் என்றால் குழந்தை, குழந்தை வடிவானவன். விசாகன், விசாக நட்ச நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் ஒளியாய் உதித்தவன் விசாகன். வேலவன், வேலன் என்றால் வெல்லும் வேல் உடையவன் என்று பொருள். அறிவாக ஞான வடிவாக விளங்கும் வேலாக கூர்மை, அகலம், ஆழம் என்னும் மூன்றும் உடையது. முத்தையன், பிறப்பிலேயே முத்து ஒளியுடையது. மற்ற மணிகள் பட்டை தீட்டினால்தான் ஒளிரும். எனவே இயல்பாக ஒளிர்பவன் என்று பொருள். அதுவே முத்தையன். சோமாஸ்கந்தன், சா என்றால் உமா, ஸ்கந்தன் என்றால் சிவன். சிவன் உமை முகன். சோமாஸ்கந்தன், சா உமா ஸ்கந்தன், சிவன் உமை முருகன். சத்து என்றால் சிவம், சித்து என்றால் உமை, ஆனந்தம் என்றால் கந்தன். முருகன் ஆனந்த வடிவா வடிவமானவன் என்று பொருள். சுப்பிரமணியன், சு என்றால் மேலான, பிரம்மம் பெரிய பொருளிலிருந்து நியம் தோன்றி ஒளிர்வது. மேலான பெரிய பிரம்மத்திலிருந்து தோன்றியவன் என்று பொருள். பெரிய பிரம்மத்திலிருந்து தோன்றி ஒளிர்பவன் என்று பொருள். வள்ளற்பெருமான், முருகன் மண்ணுலகில் அவதரித்த வள்ளி இச்சா சக்தி மூலம் இக நலன்களையும், விண்ணுலக மங்கை தெய்வானை கிரியா சக்தி மூலம் பரலோக நன்மைகளையும் நலன்களையும், வேலின் மூலம் ஞான சக்தியையும் ஆகிய மும் மும் மூன்று நலன்களையும் முக்தி நலன்களாக வழங்குகிறார்கள். இதுவே வள்ளற்பெருமான். ஆறுபடை வீடு உடையோன். மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, அக்ஞை என்ற ஆறாதாரங்களை ஆறு ஆதாரங்களை அறுபடை ஆறுபடை வீடுகளாய் உடையவன். மயில் வாகனன். மயில் ஆணவம், யானை கன்மம், ஆடு என்றால் மாயை. இந்த மூன்றையும் அடக்கி வாகனமாய் கொண்டவன் மயில் வாகனன். தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ். இரண்டையும் பிரிக்க முடியாத அளவிற்கு இணைந்ததே இருக்கும். உதாரணமாக பனிரெண்டு உயிரெழுத்து என்பது முருகனின் பனிரெண்டு தோள்களை குறி குறிப்பது ஆகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.